அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட ஜா சாஸ்திரத்தில் கடின உழைப்பாளி என்பவர்கள் யார்? கடின உழைப்பாளி என்பவர்கள் யார் அப்படின்னா, கடின உழைப்பாளிகளை எப்படி கண்டுபிடிப்பது? ரெண்டு குடையவன், ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம், லக்கணத்திற்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகத்துடன் பாவ கிர பாவகிரக சேர்க்கை இருந்தால் அவர் ஓயாத உழைப்பாளி, கடின உழைப்பாளி. ரெண்டு குடையவர் வந்து வக்ரமானாலும், ரெண்டு குடையவர் வக்ரமானாலும் அவர் கடின உழைப்பாளி. இதை தெரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டு குடையவர் பாவகிரக சேர்க்கை பெற்றாலும், ரெண்டு குடையவர் வந்து வக்ரம் ஆனாலும் இவர்கள் கடின உழைப்பாளிகளாக கண்டிப்பாக இருப்பார்கள். இதை நம்ம வந்து ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து கொடுப்பினை தான். ரொம்ப வந்து என்ன சொன்னோன்னா கண்டி பிர பிரச்சனை என்று சொல்லக்கூடிய மன ரீதியாக ஒரு விதத்தில் என்ன சொல்லலாம்னா ஓடி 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 உழைக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். இது ஜோதிட விதிகளில் வந்து இது ஒரு அற்புதமான விதி. அதற்கடுத்து இப்போ எல்லாருமே ஜோதிடத்தில் வந்து லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் அவர் முன்கோபி அப்படிம்பாங்க. இதை தானே சொல்லுவாங்க. அதனால் ஜோதிடர்கள் லக்கணத்தில் செவ்வாய் இருக்கார், பையன் வந்து படக்குன்னு கோவப்படுறான், பெண்ணு படக்குன்னு கோவப்படும், டென்ஷன் ஆவாங்க, அதனால் வந்து இந்த ஜாதகத்தை வந்து பார்த்து செய்யுங்க அப்படிங்கிற ரீதியில் ஜோதிடம் சொல்லுவாங்க. இதற்கு ஏதாவது வந்து ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தில் இருக்கும்ல, அதை தெரிஞ்சுக்கணும். லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செவ்வாய் உட்காருவது ஒரு விதத்தில் வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கு ஆகாது. ஆனால் அந்த லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும், இப்போ மேச லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், ஆனால் வந்து அசுவதி நட்சத்திரத்தில் போய் செவ்வாய் உட்கார்ந்திருந்தால் அவர் கோவப்பட மாட்டார். ஓகேவா? அதே சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தில் வந்து மக நட்சத்திரத்தில் போய் செவ்வாய் உட்காந்துருந்தால் அவர் கோவப்பட மாட்டார். தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்தில் வந்து என்ன சொன்னால் செவ்வாய் உட்காந்துருக்கார், ஆனால் மூல நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் செவ்வாய் உட்காந்துருக்கிற காரணத்தினால அவர் வந்து என்ன கோவப்பட மாட்டார். அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் குருவுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் செவ்வாய் சாரம் கு சாரி மிதுன லக்கணத்தில் குரு சாரம் வாங்கியிருக்கார், கடக லக்கணத்தில் குரு சாரம் வாங்கியிருக்கார், செவ்வாய் இருக்கார். அப்போ அது செவ்வாய் தோஷம், அது அவர் வந்து என்ன சொன்னான்னா கோவப்பட மாட்டார். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா துலா லக்கணம், துலா லக்கணத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் வந்து குருசாரம், விருச்சிக லக்கணத்தில் குருசாரம் செவ்வாய் இருக்கார். அவர்கள் வந்து கண்டிப்பாக கோவப்பட மாட்டாங்க. அதே சமயத்தில் கும்பலக்கணம், கும்பலக்கணத்தில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் செவ்வாய், அல்லது என்ன சொன்னான்னா வந்து மீனலக்கணம், மீனலக்கணத்தில் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து செவ்வாய் உட்கார்ந்திருந்தால் அவர்கள் கோபப்பட மாட்டார்கள். கண்டிப்பாக அமைதியாக அமைதியாக கண்டிப்பாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. பிரச்சனை தன்மைகள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவர்கள் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்போ நமக்கு என்ன எத்தனை லக்கணங்கள் கவர் ஆகுது? மேசம் கவர் ஆகுது, சிம்மம் கவர் ஆகுது, தனுசு கவர் ஆகுது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனமும் கடகமும் கவர் ஆகுது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து துலாமும் விருச்சிகமும் கவர் ஆகுது, கும்பமும் மீனமும் கவர் ஆகுது. இந்த இடத்துல போய் வந்து செவ்வாய் இருந்து கேது குருசாரம் கேதுசாரம் வாங்கினால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்லலான்னா அவர்கள் கோபசாலிகளாக இருக்க மாட்டார்கள், அமைதியான தன்மை உடையவராக இருப்பாங்க, அமைதியான தன்மை உடையவராக. அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் பார்த்து இணைக்கணும். பார்த்து இணைச்சீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாதகமாக இருந்து இந்த ஒரு காரணத்தை வச்சு ஒருத்தரை டெலீட் பண்ணக்கூடாது என்பதற்காக இந்த பதிவு. அதற்கடுத்து ஒரு ஜாதகத்தில் லக்கணம் லக்கணாதிபதி, லக்கண லக்கணம் லக்கணம் லக்கணாதிபதி, பாவகிரக சேர்க்கை பார்வை பார்வை பாவகிரக சேர்க்கை லக்கணத்தை பாவகிரகம் பார்க்கிறது, லக்கணத்தில் பாவகிரகம் இருக்கிறது, லக்கணாதிபதியோடு பாவகிரகம் இருக்கிறது, பாவகிரகம் பார்க்கிறது என்று சொன்னால் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு முடிவெடுப்பதில் வந்து தடுமாற்றமாக இருக்கும். எடுத்துருவாங்க, முடிவு எடுத்துருவாங்க. முடிவு எடுத்துட்டு வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து நம்ம எடுத்தது தவறா, மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கு அவர்களுக்கு வரும். அப்போ அந்த ஃபீலிங் வரும்போது என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஒருத்தர் நீ முடிவெடுத்ததெல்லாம் சரிதான், வே வேலையை பாரு, ஒன்றும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்க சப்போர்ட்டில் மனதளவில் அவருக்கு நீ எடுத்ததெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, எல்லாம் சரியாக வரும், ஒரு பிரச்சனை வராது, நீ சக்ஸஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் அதுக்கு பிறகு கவலைப்பட மாட்டார், அந்த காரியத்தை வெற்றி பெற்றுவார். ஆனால் லக்கண லக்கணத்துடனோ லக்கணாதிபதியுடனோ பாவகிரக சேர்க்கை ஏற்றா ஏற்பட்டு ஏறினால் முடிவெடுத்து விட்டு அந்த முடிவு தவறானதா என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை இந்த நபர்களுக்கு வரும். அதனால் இவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஜால்ரா போடுறதுக்கு ஒருத்தர் சரிதான்யா நீ செஞ்சதெல்லாம் சரிதான் நல்லாயிருக்கும், எதுக்கு வெற்றி பெற்றுவ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவை, அது மனைவியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், ஒருவரை வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அந்த தட்டி கொடுக்குற ஒரு தன்மை உங்களை வெற்றி பெற வைத்து விடும். இது ஒரு ஜோதிடம் சார்ந்த ஒரு அருமையான விஷயம். அடுக்கடுத்து ஒரு ஜாதகத்தில் சந்திரன் தேய்பிறை சந்திரன். அப்போ தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? லக்கணத்திலிருந்து ஏழு கட்டத்திற்கு மேலே வந்து ஏழாவது கட்டத்துக்கு மேலே வந்து சந்திரன் உட்கார்ந்துருந்தாருன்னா அவர் தேய்பிறை சந்திரன். தேய்பிறை சந்திரன் ஏழாவது கட்டத்திற்கு மேலே ஏழா ஏழாவது கட்டத்தை விட்டு தாண்டிடணும். எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் வரைக்கும் அவர் வந்து என்ன சொன்னார்னா அந்த ஐந்து கட்டத்தில் வந்து என்ன சொன்னால் அவர் தேய் சுத்த தேய்பிறை சந்திரன் தான். அப்போ இந்த தேய்பிறை சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகம் இல்லை, ஒன்று அஞ்சு ஒம்போதில் கிரகம் இல்லை அப்படின்னு சொன்னார். தேய்பிறை சந்திரனுக்கு கேந்திரத்திலும் கிரகம் இல்லை, கோணத்திலும் கிரகம் இல்லை என்று சொன்னால் இந்த ஜாதகர் என்று சொல்லக்கூடியவர் அம்மாவுடன் சேர்ந்திருக்க முடியாது, அம்மாவோடு குழந்தை சேர்ந்திருக்க முடியாது, பையனும் பையனும் அம்மா அம்மாவும் சேர்ந்திருக்க முடியாது, பையனும் சேர்ந்திருக்க முடியாது. இவன் இன்னொரு இடத்துல வளரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும், அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்களை வந்து அதை அமைத்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொன்னோன்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கிறதா இருக்கிறதா என்று பார்த்து அதுக்கு தக்கன பலன்களை வந்து என்ன சொன்னோன்னா இந்த மாதிரி கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்க ஆமாம் இல்லை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லுவது ஜோதிடத்தில் இதையும் சொல்லலாம் இப்படியும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமை. ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நம்ம வர்றவங்களை ஜோதிடர்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும். அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்திருப்பாங்க. நீங்கள் அந்த எதிர்பார்ப்புலேருந்து விலகி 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 நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, கண்டிப்பாக என்ன இது நம்ம எய்ம் பண்ணி வந்தது, இவர் வேறு எதையோ சொல்லிகிட்டு இருக்காரு. நேற்று ஒரு இடத்துல மதுரையிலேருந்து ஜாதகம் பார்க்க வந்தோம். ஜாதக ரீதியாக சில விஷயங்களை வந்து கரெக்டாக சொல்லும்போது அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். கடைசியில் ஒரு விஷயம், மூணாவது ஜாதகத்தை தூக்கும்போது ஒரு விஷயத்தை சொன்னோடனே அந்த அம்மா அந்த நவ வீட்டுக்காரர் சொல்லு, நான் சொன்னல இதை சொல்லிட்டார்ல இந்த ஐயா அப்படிங்கிற ஒரு நிலைமையில் அங்கேருந்து வந்திருப்பாங்க. நம்ம அதை புரிஞ்சிக்கிட தெரியாமல் நாம் வந்து பேசிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் எந்த ஒரு மனிதனும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எப்பயுமேவும் எ எதிர்த்து வந்து உட்கார்ந்துருக்கிறவர்களுடைய மனோநிலை என்னவாக இருக்கிறதுங்கிற கெப்பாசிட்டி வேணும். நம்ம என்ன சொல்ல, நமக்கும் நம்ம அவங்க எது அவங்க கேட்குற ஒரு விஷயம் வந்து ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு விதிகள் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா அவர்கள் ஒரு தீர்வுக்காக வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அன்றைக்கு நமக்கு ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். இதுதான் ஜோதிட விதி. இப்படி தான் இப்படி தான் வந்து பொழப்ப ஓட்டணும். அப்போ அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறேன், நம்ம ரூல்ஸே பேசிக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, ரூல்ஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நமக்கு அது வந்து சட்ட பாயிண்டாக தெரியும். அவர்களுக்கு நாங்கள் எய்ம் பண்ணி வந்தது இது, இது இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. நீங்கள் எவ்வளோ அழகாக சொன்னோம். ஆனால் அது இருந்ததுன்னா ஓங்கி அடிக்கலாம், இல்லைன்னா அதை பற்றி இல்லாத நம்ம சொல்லக்கூடாதுல்ல. ஆனால் இருந்தது சொன்னோம், சக்ஸஸ் பண்ணிவிட்டு உடனே முடித்து வாங்கிட்டு போனாங்க. நமக்கும் வந்து என்ன சொன்னால் நல்ல பொழப்பு ஓடிச்சு. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கிற விதிமுறைகள், உணர்வுகள். ஜோதிடம் என்பது ஒரு உணர்வு. ஜோதிடம் என்பது என்ன சொன்னா சட்டத்திட்டம் கிடையாது. அந்த நிமித்தத்தை பார்த்தே வந்து என்ன சொன்னால் ஜோதிடம் சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஜோதிட ரகசியம். அதனால தான் எப்பயுமே ஷார்ட்ஸ் போட்டால் கூட ஜோதிட ரகசியம் தான் போடுவேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.